மார்க்சிய அறிஞர் எஸ். பாலச்சந்திரன் எழுதிய செயற்கை நுண்ணறிவும் உழைப்பின் எதிர்காலமும் என்ற நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி கடந்த சனிக்கிழமை அன்று மாலை கோவை சன்மார்க்க சங்கத்தில் நடைபெற்றது. கோவை மாவட்ட ஏஐடியூசி சங்கங்கள், இந்திய கலாச்சார நட்புறவு கழகம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், இந்திய சமாதான ஒருமைப்பாட்டுக் கழகம், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் ஆகிய அமைப்புகள் இணைந்து இந்த நூல் வெளியீட்டு விழாவினை நடத்தின. இந்த விழாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன் கலந்து கொண்டு நூலை வெளியிட, அதை தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் உறுப்பினர் ஜே.
புத்தகங்கள்
முகமது ரஃபி, பூஜா நிறுவனங்கள் தலைவர் பூஜா ஜி பழனிசாமி, கோகுலம் குரூப்ஸ் நிறுவனங்கள் உரிமையாளர் எஸ்.
நான் அதே தோழர்கள் மிக போன்ற ஒரு அது நமது கலாச்சாரம் அல்ல, இது நமது பழக்கம். இதெல்லாம் கட்சியினுடைய செயலாளராக தெரிவு செய்யப்பட்டாலும் நான் கூடி
முருகேசன், ஸ்ரீகுமரன் ஸ்டீல்ஸ் உரிமையாளர் ஆர். ரங்கராஜு ஆகியோர் பெற்றுக்கொண்டனர்.
தலைவர், கட்சிக்குள் யாரும் தலைவர் இல்லை, கட்சிதான் தலைவர்.
கோவை மாவட்ட பொறியியல் பொது தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கே.
எல்லோரும்
எம். செல்வராஜ் தலைமை தாங்க, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாவட்ட செயலாளர் ப.
தலைவர்கள் மக்கள் எல்லோரும் உருவாகிறார்கள். அவர்களிடம் எவ்வளவு தொடர்பு கொள்கிறார்களோ, அவர்களுக்காக எவ்வளவு உழைக்கிறார்களோ, அவர்களுக்காக தன் வாழ்வை எவ்வளவு அர்ப்பணிக்கிறார்களோ,
ப. ரமணி வரவேற்புரை நிகழ்த்த, வழக்கறிஞர் எஸ். ராதாகிருஷ்ணன் தொடக்க உரை நிகழ்த்த, கோவை காமு அவர்கள் நோக்க உரை நிகழ்த்த நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது.
அவர்களுக்காக விடுதலை செய்ய எவ்வளவு தூரத்திற்கு காட்டுகிறார்களோ, கொண்டு செல்கிறார்களோ, அங்கேதான் தலைவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள் என்று மாவோ சொன்னார்.
இந்த நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் சி.
எனவே நான் கூடி ஒரு கட்சி, ஒரு கூட்டுக்குழுவில் கூடியிருக்கிறார் அவ்வளவுதான்.
சிவசாமி, மாவட்ட துணைச் செயலாளர் சி. தங்கவேல், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் கோவை மாவட்ட செயலாளர் மௌ.
ஒரு சொல்வதற்கு சொன்னால் ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்களின் பணியாளர், ஒவ்வொரு கம்யூனிஸ்டும் பணியாளர்.
குணசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எனவே இதை பெருமிதமாக நாம் கொள்ளவில்லை, ஊக்கப்படுத்துவதற்காக. எதற்கும் அஞ்சாதே, துணிச்சலாக முன்னேறு, கட்சியை நடத்துங்கள் கூட்டாக, எல்லோரும் அழைத்துச் செல்லுங்கள் என்று சொல்லப்படுகிற அறிவுரையாக தான் இந்த துண்டு சான்றை வாழ்த்துக்களை நான் பெற்றுக்கொள்கிறேன். தொடர்கிறேன். ரொம்ப நெருக்கடியான காலச்சூழல் என்று தோழர் பேசினார். கம்யூனிஸ்ட் கட்சிக்குள் நெருக்கடியான காலச்சூழல் அல்ல, தேசத்திற்குள் நெருக்கடியான காலச்சூழல். அந்த சூழலில் ஒரு நூற்றாண்டு கால இயக்கத்தில் ஒரு மகத்தான புதல்வர் தோழர் தனது சிந்தனையால் எழுத்தால் இத்தகைய ஒரு படைப்பை தந்திருப்பது என்பது சாதாரணமானதல்ல. நான் மீண்டும் மீண்டும் அவரை வாழ்த்துகிறேன். இன்னும் எழுத வேண்டும் அவர். ஏஐ தொழில்நுட்பம் இன்றைக்கு உலகை புரட்டி போட்டிருக்கிறது. அதில் விட உச்சத்தில் இருந்தது அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஐரோப்பா, இவர்களுக்கெல்லாம் அதுதான் பூந்தோட்டம். ஆசியா, ஆப்பிரிக்கா இது போன்ற கண்டங்கள் எல்லாம் குப்பை தொட்டி. படிப்பா, அறிவா, சிந்தனையா, உலகின் ஆக சிறந்த கண்டுபிடிப்பா நாங்கள் தான், எங்களுக்கு கீழ்தான் உலகம் என்றிருந்ததை ஒரு ஆசிய நாட்டில் மிகவும் ஒடுக்கப்பட்ட, மிகவும் கேலி பேசப்பட்ட ஒரு தேசம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நின்று ஏஐ என்ற தொழில்நுட்பத்தில் அமெரிக்காவை, ஐரோப்பாவை புரட்டி போட்டு விட்டது என்பதை இந்த நேரத்தில் ஆழமாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். சீனா என்றால் அதற்குள் இந்தியா, அதற்குள் ஆசியா. இனி வருகிற நூற்றாண்டு ஆசியாவின் நூற்றாண்டு என்பதை இது மிக ஆழமாக, அழுத்தமாக உலகுக்கு தெரிவிக்கிறது. இந்த ஏகாதிபத்திய யுகம் முடிவுக்கு வருகிறது. யாரெல்லாம் விடுதலை ஒடுக்கப்பட்டிருந்தார்களோ, விடுதலையாக விடுதலைக்காக போராடினார்களோ, காலனியால் நசுக்கப்பட்டிருந்தார்களோ, அவர்களெல்லாம் இன்றைக்கு தலை நிமிர்கிற காலச்சூழல் உருவாகி இருக்கிறது. அதுதான் பிரிக்ஸ். ஏஐ தொழில்நுட்பத்திற்கு மிக மிக தேவையானது தோழர் பாலச்சந்திரன் அவர்கள் குறிப்பிடுவது போன்று கிடைப்பதற்கரிய கனிமங்கள், ரேர் எலிமெண்ட்ஸ் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த கிடைப்பதற்கரிய கனிமங்கள் நூ நூற்றில் அறுபது சதவீதம் இருப்பது சீனாவில். அதை செறிவூட்டுவதற்கு அமெரிக்கா அஞ்சுகிறது, ஐரோப்பா அஞ்சுகிறது. உலகத்தில் வளர்ந்திருக்கிற இந்த நாடுகள் அதை செறிவூட்டுவதில் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். செறிவூட்டுவதிலும் சீனா முன்னணியில் இருக்கிறது. இப்பொழுது பேசிய ட்ரம்ப் அவர்கள் சீன அதிபருடன் பேசியதில், வரிகள் அத்தனையும் நான் குறைக்கிறேன், உங்களோடு வர்த்தகம் செய்வதற்கு நான் தயார், ஆனால் நீங்கள் எனக்கு தர வேண்டியது இந்த ரேர் எலிமெண்ட்ஸ், கிடைப்பதற்கரிய கனிமம், அதை மட்டும் தரமாட்டேன் என்று சொல்லிவிடார்கள். அவர்கள் இந்தியாவுக்கு வழங்குகிறார்கள், அமெரிக்காவுக்கு வழங்குகிறார்கள், உலக நாடுகளுக்கெல்லாம் வழங்குகிறார்கள். அதுதான் இன்றைக்கு ஸ்பேஸ் சயின்ஸுக்கு தேவை, கம்ப்யூட்டருக்கு தேவை, செல்போனுக்கு தேவை. எது இன்றைக்கு மிக நவீன தொழில்நுட்பமோ அவற்றினுடைய அடித்தளமாக இந்த ரேர் எலிமெண்ட்ஸ் இருக்கிறது. அது இன்றைக்கு சீனர்கள் கையில் இருக்கிறது. செறிவூட்டும் திறன் அவர்கள் கையில் இருக்கிறது. அப்படி என்றால் ஆசியாவின் கையில் இருக்கிறது எதிர்காலம். ஏஐ தொழில்நுட்பம் ஒரு பிரம்மாண்டமான சாதனை, உலகத்தின் தொழில்நுட்ப யுகத்தில் பெரிய திருப்புமுனை, தோழர் பாலச்சந்திரன் அவர்கள் சொல்வது போல். ஆனால் அதை கொண்டு மேற்குலகம் எதற்காக சிந்திக்கிறது, அமெரிக்கா எதற்காக சிந்திக்கிறது? ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் உழைப்பாளிகளுடைய உழைப்பை இலகுவாக்குகிறதா? மூலதனத்தால் சுரண்டப்படுகிற இயற்கை சூறையாடப்படுகிறதே, அதற்கு ஏதாவது அது தடை விதிக்கிறதா? புது திசை ஏதாவது காட்டுகிறதா? இல்லை. இந்த தொழில்நுட்பத்தை வைத்து மேலும் மேலும் சூறையாடல், மேலும் மேலும் லாபம்.
ஆனால் அங்கே ஏஐ தொழில்நுட்பத்தை நிறுத்தி அதை கேள்விக்குள்ளாக்குகிறார். என்னதான் வளர்ந்த தொழில்நுட்பமாக இருந்தாலும் அந்த தொழில்நுட்பத்தை கேள்விக்குள்ளாக்குவதற்கு அவர் மார்க்ஸ் ஏங்கல்ஸை துணை கழைத்து அவர்களின் கருத்தில் பார் என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். அந்த புதிய தொழில்நுட்பத்தின் முன்னே கேள்வி எழுப்புகிறார். எத்தகைய தொழில்நுட்பமும் கருத்தால் கரத்தால் உருவாவதுதான். அது மனித உழைப்பை லகுவாக்குவது மட்டுமல்ல, அவரது சிந்தனை சுதந்திர சிந்தனைகளை வளர்க்க வேண்டும், அவனுக்கான மனமகிழ்ச்சியை அது தர வேண்டும். வியப்புக்குரிய அந்த தொழில்நுட்பமே அவரது எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்கினார். அங்கெல்லாம் மார்க்ஸ் உரையாடுகிறார், ஏங்கல்ஸ் உரையாடுகிறார். இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு ஒரு புதிய புதிய நோய்கள் வருகிறது அல்லவா, மனிதர்கள் எதிர் இதுவரை எதிர்பாராத நோய்கள், அந்த நோய்களை எதிர்கொள்வதற்கு இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறார்களா? இன்றைக்கும் ஆப்பிரிக்கா இத்தனை ஆண்டுக்கு பிறகு தொழில்நுட்ப வளர்ச்சியில் மிக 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 பின்தங்கி இருக்கிறது. ஆப்பிரிக்க மக்கள் சிறந்தவர்கள். எந்த தேசத்தின் மீதும் வெறுப்பு கருத்துக்கள், வெறுப்பு சிந்தனை இல்லாத மக்கள் இந்த உலகில் ஆப்பிரிக்க மக்கள் தான். தங்களை அடக்கி ஒடுக்கிய வெள்ளையர்களுடன் இன்றைக்கும் அன்பு பாராட்டுகிறார்கள், நேசம் பாராட்டுகிறார்கள். தங்களை ஒடுக்கியவர்கள், அடக்கியவர்கள், காலனி செய்தவர்கள், சுரண்டியவர்கள் இவர்கள்தான் என்று தெரிந்தோம். இந்த நூற்றாண்டில் கருப்பின மக்கள் வெள்ளையர்கள் மீது எந்த படுகொலையும் நிகழ்ந்தவில்லை. அதிகாரம் அவர்கள் கரங்களுக்கு வந்த பிறகும் கூட அவர்கள் செல்வங்களெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டது. கொள்ளையடித்தவர்களாவது அங்கே ஒரு தொழில்நுட்பங்களை அவர்களுக்கு சொல்லித் தந்தார்களா என்றால் கேள்வி. இந்த ஏஐ தொழில்நுட்பம் இப்பொழுது கிழக்கு உலக நாடுகளுக்கு, ஒடுக்கப்பட்ட நாடுகளுக்கு செல்லும் என்று நாம் நம்புகிறோம். அது சீனாவின் கையில் இருப்பதால் ஓரளவு அந்த நாடுகளுக்கு செல்லும் என்ற நம்பிக்கை நமக்கு பிறந்திருக்கிறது. ஏஐ தொழில்நுட்பத்தை இராணுவத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். கண்டம் விட்டு கண்டம் பாய்கிற ஏவுகணைக்கு பயன்படுத்துகிறார்கள். அமெரிக்கா அந்த ரேர் எலிமெண்ட்ஸுக்கு துடிப்பதற்கே காரணம் இந்த நுட்பங்களுக்காக. ஒரு நட்சத்திர வார், ஸ்பேஸ் சயின்ஸ் இன்றைக்கு உச்சத்தில் இருக்கிறது. தொழில்நுட்ப அறிவியல் தொழில்நுட்பத்தினுடைய உச்சம் இன்றைக்கு ஸ்பேஸ் சயின்ஸ், உடற்கூறியல். உடற்கூறியலுக்கு பயன்படுத்தினால் கூட நாம் வரவேற்போம், நல்லது. அது ஐரோப்பாவில் பயன்படுத்தப்பட்டாலும் அமெரிக்காவில் பயன்படுத்தப்பட்டால் நல்லது. அங்கேயே மனித குலத்தினுடைய வாழ்வுக்கு, உயிரை காப்பதற்கு அது பயன்படும். ஆனால் நேரடியாக இந்த யுத்தத்துக்கு, யுத்த தளவாடங்களுக்கு தன்னிடம் இருக்கிற ஆயுதங்களை எப்படி இன்னும் நவீனப்படுத்துவது, அணுகுண்டையே எப்படி நவீனப்படுத்துவது, நானோடெக் என்று சொல்லப்படுகிற கையளவில் அணுகுண்டை எப்படி செய்வது? கையளவு அணுகுண்டு, ஆனால் ஹிரோஷிமா நாகசாகிக்கு போடப்பட்ட அணுகுண்டை காட்டிலும் ஆயிரம் மடங்கு சக்தி. ஆனால் நானோடெக் கை கைக்குள் அடக்கிக் கொள்ளலாம். இப்படிதான் சிந்திக்கிறதே தவிர ஏகாதிபத்திய மூளை, முதலாளித்துவ மூளை. இந்த ஏஐ டெக்னாலஜியை கொண்டு ஒடுக்கப்பட்ட நாடுகள், வளர்முக நாடுகள், ஏழை நாடுகள் இதற்கு எப்படி சொல்லித் தருவது, எப்படி அவர்களை கைதூக்கி விடுகிற சிந்தனை அவர்களுக்கு இல்லை.
இந்த பார்வையை ஏகாதிபத்தியம் எவ்வளவு சூழ்ச்சியானது, தொழில்நுட்பங்களை எப்படி மனிதகுலத்துக்கு எதிராக அது வளைக்கிறது, மூலதனத்தை குவித்துக் கொள்வதற்கு அது எப்படி பயன்படுத்துகிறது, இந்த மூலதனம் எப்படி நவீன மூலதனமாக மாறி இயற்கையை சூறையாடுகிறது, இதனால் அடுத்த தலைமுறை வாழ்க்கை எதிர்காலம் எவ்வளவு கேள்விக்குள்ளாகிறது என்பதை ஏங்கல்ஸ் அருகில் என்று மார்க்ஸ் அருகில் இருந்து அவர் எழுப்புகிற இந்த கேள்வி என்பது கம்யூனிஸ்ட் யுகம் எழுப்புகிற கேள்வி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எழுப்புகிற கேள்வி என்பதை நான் அவருக்கு மகிழ்ச்சியுடன் பதிவு செய்கிறேன். அவ்வளவு ஆழம் உங்கள் உங்களிடம் இருக்கிறது, உங்கள் எழுத்தில் இருக்கிறது, உங்கள் சிந்தனையில் இருக்கிறது. நம் அருகிலேயே இவ்வளவு ஆழ்ந்த சிந்தனை உள்ளவர், இவ்வளவு அறிவுள்ளவரை நாம் இன்னும் அதிகமாக நெருங்கி பார்க்காமல் போய் போய்விட்டோமே, பழகாமல் போய்விட்டோமே என்கிற ஏக்கம் எனக்குள் வருகிறது. இது போன்று நாம் மண்மூடி கிடக்கிறவர்களை தேடி எடுக்க வேண்டும். இது ஒரு ஐடியல் வார், கருத்து போர் நடைபெறுகிற யுகம் இந்த யுகம். இதிலும் B B C, France Press Agency, Voice of America இவர்கள் தான் முன்னணியில் இருக்கிறார்கள். அவர்கள் தருகிற செய்தியை தான் இன்றைக்கும் எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்த பிறகும் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற பல தொலைக்காட்சிகள் இருக்கிறது அல்லவா, இவர்கள் அவர்கள் தருகிற செய்தியை தான் தருகிறார்கள். எனவே இந்த டெக்னாலஜியை கொண்டு அவர்களை பின்னுக்கு தள்ளினால்தான் விடுதலை கருத்துக்கள் முன்னுக்கு வரும், அறிவியல் கருத்துக்கள் முன்னு வரும் முன்னுக்கு வரும். ஒடுக்கப்பட்ட நாடுகளில் இயக்கங்கள் உலகுக்கு புரியும். எனவே அந்த வகையில் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை மனித குலத்தினுடைய வெறும் மார்க்கெட்டுக்காக அல்ல, மூலதனத்துக்காக அல்ல, சந்தைக்காக மட்டுமல்ல, மனிதர்களும் எதிர்நோக்குகிற சவால்களை எளிதாக்குவது, இடர்களை எளிதாக்குவது, அதற்கு இந்த தொழில்நுட்பம் பயன்படுமா என்கிற கேள்வி எழுகிறது. இது முதலாளித்துவத்தின் கைகளில் இருந்தால் கேள்வி. இந்த உற்பத்தி சாதனங்கள் முதலாளித்துவத்தின் கரங்களில் இருப்பது, உற்பத்தி முறைமைகள் முதலாளித்துவத்தை சார்ந்திருப்பது, சந்தைகள் மார்க்கெட் முழுக்க முழுக்க முதலாளித்துவத்தை சார்ந்திருப்பது என்பது லாப வெறியை தான் அதிகரிக்குமே தவிர மானுட வாழ்வின் மீது மகிழ்ச்சி மீது எந்த நாட்டமும் இருக்காது. வெகு எளிதில் அது கடந்து செல்லும். யுத்தங்களை பற்றி அதற்கு கவலை இல்லை. அங்கே அதை சோதனை களமாக மாற்றுகிறார்கள். உக்ரைன் ரஷ்யாவை பாரசீகத்தை ஒரு சோதனை களமாக மாற்றுகிறார்கள். நாங்கள் உற்பத்தி செய்த பொருளை முப்பத்தி மூன்றாயிரம் வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புது புது வெடிமருந்துகள் காசா என்ற சிறிய நிலப்பரப்பில் அது அமெரிக்கா உற்பத்தி செய்தது, நேட்டோ நாடுகள் உற்பத்தி செய்தது.
அதை பயன்படுத்தினால் இந்த பூமி எவ்வளவு தாங்குகிறது, கடல் எவ்வளவு தாங்கும், ஆறு எவ்வளவு தாங்கும், கட்டிடங்கள் எவ்வளவு தாங்கும், மனிதர்களின் மரணம் எவ்வளவு இருக்கும் என்பதை கணக்கெடுக்கிறார்கள். அங்கே அழுகுரல் கேட்பதில்லை. அங்கே அழுகிற மனிதகுலத்தில் அழுகுரல் கேட்பதில்லை. அங்கே அவர்களுக்கு டெக்னாலஜி, ஆயுதம் எவ்வளவு நவீனப்பட்டிருக்கிறது, அவர் அது எவ்வாறு செயல்படுகிறது என்கிற அந்த சோதனை களமாக அதை மாற்றுவதில் தான் குறியாக இருக்கிறார்கள். அதை கேள்விக்குள்ளாக்கி அந்த மானுடத்தின் பக்கம் நின்று பல்வேறு கேள்விகளை முதலாளித்துவத்தின் பால் எழுப்புகிறார் தோழர் பாலச்சந்திரன். நீங்க ஆழமாக படிக்கிற போது தான் தெரியும். நான் ஒரு அறுபது எழுபது பக்கம் படித்து நான் குறிப்பெடுத்தேன். இன்னும் முழுமையாக படிக்கவில்லை. முழுமையாக நான் படிப்பேன். இது தமிழ்நாடு முழுவதும் இந்த நூல் அறிமுக கூட்டங்கள் நடைபெறும். தமிழ்நாடு முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சியே அந்த முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும். உள்ளபடி இது போன்ற சிறந்த சிந்தனையாளர்களை, எழுத்தாளர்களை கம்யூனிஸ்ட் கட்சி தனது தோள்களில் வைத்து நடக்க வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். ஏனென்றால் ஒரு ஐடியல் வார் நடக்கிற கால யுகம் இது. கருத்து போர் தானே. நான் முடிக்கிறேன். ஜான் ரீட் சொல்வார், நவம்பர் புரட்சி தினத்தை நாம் இன்னும் ஒரு ஐந்தாறு தினங்களில் கொண்டாட போகிறோம். உலகத்தில் நடைபெற்ற புரட்சிகளை எல்லாம் தன் தோளில் சுமந்து நடக்கிற புரட்சி அக்டோபர் புரட்சி. சரித்திரத்தின் தோள்களில் இருப்பது இந்த புரட்சி மட்டும்தான் என்பார். கிரேக்க புரட்சி நடந்தது, அதை நாம் மதிக்கிறோம். அமெரிக்க புரட்சி நடந்தது, அதை நாம் மதிக்கிறோம். பெரிய அதிர்வுகளை தந்தது. பிரெஞ்சு புரட்சி நடந்தது, மகத்தான திறவு, ஜனநாயகத்துக்கான திறவு அது, சகோதரத்துவம் சமத்துவம் என்பதற்கான திறவு அது, அதை நாம் மதிக்கிறோம். ஆனால் இந்த புரட்சிகள் கனவாகி ஒரு அதிர்வை உருவாக்கி கனவாகி நின்று விட்டது. இந்த மகத்தான புரட்சிகளை எல்லாம் தன் தோள்களில் சுமந்து இந்த உலகில், இந்த பூ உலகில் வெற்றி பெற்ற ஒரு புரட்சி லெனின் தலைமையில் நடைபெற்ற, உழைப்பாளி மக்களின் தலைமையில் நடைபெற்ற அக்டோபர் சோசியலிஸ்ட் புரட்சி, நவம்பர் புரட்சி. ஜான் ரீட் சொல்வது போல் சொல்லுவார், இந்த புரட்சிகளை எல்லாம் தனது தோள்களில் வைத்திருக்கிறது அக்டோபர் புரட்சி. வரலாறு அக்டோபர் புரட்சியை கீழே வைக்கிறால் வரலாறு குருடாகிவிடும், ஒரு அடி அதனால் நடக்க முடியாது. எனவே வரலாற்றின் திசை அக்டோபர் புரட்சி என்று ஜான் ரீட் கூறினார். ஜான் ரீட் கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினர் அல்ல, சிறந்த எழுத்தாளர், அமெரிக்காவை சேர்ந்தவர். அந்த புரட்சியை நேரில் பார்த்தவர். அவர் சொல்கிறார், இந்த அக்டோபர் புரட்சி தான் உலகின் திசை வழி என்று. உலகின் திசை வழி, இந்தியாவின் திசை வழி மட்டுமல்ல, உலகின் திசை வழி. அந்த அக்டோபர் புரட்சியை நாம் இப்பொழுது கொண்டாடுகிறோம். நிறைய சவால்கள் நிறைந்திருக்கிற காலம் இது. காந்தியை புறந்தள்ளி காந்தியை கடந்து பட்டேலை உயர்த்துகிறார்கள். பட்டேலை உயர்த்தி காந்தியை தாழ்த்துகிறார்கள். தேசிய இயக்கத்தின் தலைவர்களை ஒருவருக்கு ஒருவர் நேரெதிராக நிறுத்தி வரலாற்று உண்மைகளை மறைக்கிறார்கள். பேரபாயம் இன்றைக்கு சூழ்ந்திருக்கிறது. ஒரு பிரதமரே பேசுகிறார், தமிழ்நாட்டில் திமுக வட மாநிலத்தவரை பீகார் மக்களை தாக்குகிறது என்கிறார், தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்கிறார். உள்ளபடியே ஒரு நாட்டின் பிரதமர் இப்படி பேசலாமா? உளவுத்துறை உங்கள் கையில் இருக்கிறது, உள்துறை உங்கள் கையில் இருக்கிறது. ஏதாவது உளவுத்துறையினுடைய உங்கள் கரங்களில் இருக்கிற உளவுத்துறையுடைய ஒரு ரிப்போர்ட், ஒரு வரி வட மாநிலத்தில் தமிழர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று என்றைக்காவது சொல்லியது உண்டா? அதை நாடாளுமன்றத்தில் நீங்கள் அறிவிக்க முடியுமா? நாங்கள் சொல்கிறோம், உலகத்திலேயே, இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே நல்லிணக்க பூமி தமிழ்நாடு போல் ஒரு பூமி இல்லை. இது ஒரு தமிழ் வெறியில் என்று நான் பேசவில்லை. அமெரிக்காவில் ஆசிய மக்கள் தாக்கப்படுகிறார்கள், ஐரோப்பாவில் புலம்பெயர்கிற மக்கள் தாக்கப்படுகிறார்கள். The most civilized in the world, the tallest democracy in the world அப்படின்னு தன்னைத்தானே பெருமையில் நிறுத்திக் கொள்கிற அமெரிக்காவும் ஐரோப்பாவும் சக மனிதனை இந்த பூமியில், இந்த பூவிலகில் பிறந்த மனிதனை தாக்குகிறார்கள். கடலிலிருந்து வருகிற குழந்தைகளை திருப்பி அனுப்புகிறார். அதுபோல் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் உண்டா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற சொல் பிறப்பதற்கு முன்னால் வேறுள்ள உழுவையெல்லாம் மானுடம் வென்றதம்மா என்ற மகத்தான சொல் பிறந்த பூமி இந்த பூமி. எனவேதான் நாமும் நம் நம்புகிறோம், எந்த கருத்தையும் பின்னுக்கு தள்ளி கம்யூனிஸ்ட் கருத்தியலும் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிகாரத்திற்கு இந்த மண்ணில் வரும் என்கிற நம்பிக்கையே இந்த தமிழ் பூமியிலிருந்து நமக்கு ஏற்படுகிறது. இது போல அனுசரிப்பு பூமி பூமி இல்லை, பிறரை ஏற்கிற பூமி இல்லை, பிறரை மதிக்கிற பூமி இல்லை. தமிழ் கூறுகளிலே அந்த கலாச்சாரம் இல்லை. எனவேதான் எங்கேயும் கம்யூனிசம் இங்கே வெல்லும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நாகரிகத்தில் பண்பாட்டில் சிறந்த தமிழ் மக்கள் சிந்தனையில் கரங்களில் கம்யூனிஸ்ட் பேரியக்கம் வெற்றி பெறவில்லை என்றால் உலகில் அது வேறு எங்கும் வெற்றி பெறும். எனவே நல்லிணக்கத்தின் தொட்டிலாக இருக்கிற, நாகரிகத்தின் திறவாக இருக்கிற தமிழ் மண்ணில் கம்யூனிஸ்ட் கட்சி வாகை சூடும், இந்தியாவில் வாகை சூடும் என்கிற நம்பிக்கை தமிழ் கலாச்சாரத்திலிருந்தே நமக்கு கிட்டுகிறது. எனவே தோழர்களே, நண்பர்களே, இந்த நூல் குறித்த வட்டமேஜை ஒரு உரையாடல், முதலாளித்துவம் அறிவின் மீது போர்த்திருக்கிற அச்ச போர்வைகளை அவரது எழுத்துக்கள் விளக்கி கேள்விகள் எழுப்புகிறது. எனவே முதலாளித்துவத்தை, ஆக வலிமையான அந்த முதலாளித்துவத்தை எதிர்கொள்கிற கருத்தியல் சோசியலிச கருத்தியல். அது மார்க்ஸ் ஏங்கல்ஸிடம் இருக்கிறது. நான் முடிக்கிறேன். சூழலியல் சம்பந்தமான ஒரு தாக்குதல் நம் மீது இன்றைக்கு தொடர்கிறது. மார்க்ஸ் வர்க்க போருக்கு தந்த மதிப்பீடு, பங்களிப்பு, டெல்லியின் விடுதலை இயக்கங்களுக்கு தந்த மதிப்பீடு, சர்வதேசத்திற்கு தந்த மதிப்பீடு, பாட்டாளி வர்க்க சர்வதேசத்திற்கு தந்த மதிப்பீடு, சூழலியல் அரசியல், இயற்கையை காக்க வேண்டிய அரசியல் இருக்கிறது அல்லவா, அந்த அரசியலுக்கு தரவில்லை என்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. தவறு.
கம்யூனிஸ்ட் அறிக்கைக்குள் அது இருக்கிறது. இது நமக்கான மனிதர்களுக்கான பூமி மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கான பூமி. நம்ம வந்து போகிறோம், அவ்வளவுதான். இது அடுத்த தலைமுறைக்கானது. நிகழ்கால மனிதர்கள் என்பதால் நாம் சூறையாட விட முடியாது என்கிறார் மார்க்ஸ். இந்த இந்த உலகத்தின் மானிடம் நாம், நாம் தான் படைக்கிறோம், நாம் தான் உயிரினங்களை உயிரினங்களை காக்கிறோம், புவியை காக்கிறோம். ஆனாலும் இந்த புவி மீது சூறையாடலை செய்வதற்கு, நாசப்படுத்துவதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. நாமும் வந்து போகிறவர்கள், அடுத்த சந்ததி தயாராக இருக்கிறது. எனவே மூலதனத்தை கொண்டு இயற்கையை சூறையாடுவது யார்? வரலாற்றில் சூறையாடியது யார்? காலனி செய்தது யார்? ஏகாதிபத்தியம் தான், பாசிசம் தான். மனிதர்களும் அச்சப்படுகிற யுத்தங்களை நடத்தியது எது? நான் ஒரு அறுபது எழுபது பக்கம் படித்து நான் குறிப்பெடுத்தேன். இன்னும் முழுமையாக படிக்கவில்லை. முழுமையாக நான் படிப்பேன். இது தமிழ்நாடு முழுவதும் இந்த நூல் அறிமுக கூட்டங்கள் நடைபெறும். தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியே அந்த முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும். உள்ளபடி இது போன்ற சிறந்த சிந்தனையாளர்களை, எழுத்தாளர்களை கம்யூனிஸ்ட் கட்சி தனது தோள்களில் வைத்து நடக்க வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். ஏனென்றால் ஒரு ஐடியல் வார் நடக்கிற கால யுகம் இது. கருத்து போர் தானே. நான் முடிக்கிறேன். ஜான் ரீட் சொல்வார், நவம்பர் புரட்சி தினத்தை நாம் இன்னும் ஒரு ஐந்தாறு தினங்களில் கொண்டாட போகிறோம். உலகத்தில் நடைபெற்ற புரட்சிகளை எல்லாம் தன் தோளில் சுமந்து நடக்கிற புரட்சி அக்டோபர் புரட்சி. சரித்திரத்தின் தோள்களில் இருப்பது இந்த புரட்சி மட்டும்தான் என்பார். கிரேக்க புரட்சி நடந்தது, அதை நாம் மதிக்கிறோம். அமெரிக்க புரட்சி நடந்தது, அதை நாம் மதிக்கிறோம். பெரிய அதிர்வுகளை தந்தது. பிரெஞ்சு புரட்சி நடந்தது, மகத்தான திறவு, ஜனநாயகத்துக்கான திறவு அது. சகோதரத்துவம், சமத்துவம் என்பதற்கான திறவு அது, அதை நாம் மதிக்கிறோம். ஆனால் இந்த புரட்சிகள் கனவாகி ஒரு அதிர்வை உருவாக்கி கனவாகி நின்று விட்டது. இந்த மகத்தான புரட்சிகளை எல்லாம் தன் தோள்களில் சுமந்து இந்த உலகில், இந்த பூ உலகில் வெற்றி பெற்ற ஒரு புரட்சி லெனின் தலைமையில் நடைபெற்ற, உழைப்பாளி மக்களின் தலைமையில் நடைபெற்ற அக்டோபர் சோசியலிஸ்ட் புரட்சி, நவம்பர் புரட்சி. ஜான் ரீட் சொல்வது போல் சொல்லுவார், இந்த புரட்சிகளை எல்லாம் தனது தோள்களில் வைத்திருக்கிறது அக்டோபர் புரட்சி. வரலாறு அக்டோபர் புரட்சியை கீழே வைக்கிறால் வரலாறு குருடாகிவிடும், ஒரு அடி அதனால் நடக்க முடியாது. எனவே வரலாற்றின் திசை அக்டோபர் புரட்சி என்று ஜான் ரீட் கூறினார். ஜான் ரீட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய உறுப்பினர் அல்ல, சிறந்த எழுத்தாளர், அமெரிக்காவை சேர்ந்தவர். அந்த புரட்சியை நேரில் பார்த்தவர். அவர் சொல்கிறார், இந்த அக்டோபர் புரட்சி தான் உலகின் திசை வழி. உலகின் திசை வழி, இந்தியாவின் திசை வழி மட்டுமல்ல, உலகின் திசை வழி. அந்த அக்டோபர் புரட்சியை நாம் இப்போது கொண்டாடுகிறோம். நிறைய சவால்கள் நிறைந்திருக்கிற காலம் இது. காந்தியை புறந்தள்ளி காந்தியை கடந்து பட்டேலை உயர்த்துகிறார்கள்.
பட்டேலை உயர்த்தி காந்தியை தாழ்த்துகிறார். தேசிய இயக்கத்தின் தலைவர்களை ஒருவருக்கு ஒருவர் நேரெதிராக நிறுத்தி வரலாற்று உண்மைகளை மறைக்கிறார்கள். பேர் அபாயம் இன்றைக்கு சூழ்ந்திருக்கிறது. ஒரு பிரதமரே பேசுகிறார், தமிழ்நாட்டில் திமுக வட மாநிலத்தவரை பீகார் மக்களை தாக்குகிறது என்கிறார், தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்கிறார். உள்ளபடியே ஒரு நாட்டின் பிரதமர் இப்படி பேசலாமா? உளவுத்துறை உங்கள் கையில் இருக்கிறது, உள்துறை உங்கள் கையில் இருக்கிறது. ஏதாவது உளவுத்துறையினுடைய உங்கள் கரங்களில் இருக்கிற உளவுத்துறையுடைய ஒரு ரிப்போர்ட், ஒரு வரி வட மாநிலத்தில் தமிழர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று என்றைக்காவது சொல்லியது உண்டா? அதை நாடாளுமன்றத்தில் நீங்கள் அறிவிக்க முடியுமா? நாங்கள் சொல்கிறோம், உலகத்திலேயே, இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே நல்லிணக்க பூமி தமிழ்நாடு போல் ஒரு பூமி இல்லை. இது ஒரு தமிழ் வெறியில் என்று நான் பேசவில்லை. அமெரிக்காவில் ஆசிய மக்கள் தாக்கப்படுகிறார்கள், ஐரோப்பாவில் புலம்பெயர்கிற மக்கள் தாக்கப்படுகிறார்கள். The most civilized in the world, the tallest democracy in the world அப்படின்னு தன்னைத்தானே பெருமையில் நிறுத்திக் கொள்கிற அமெரிக்காவும் ஐரோப்பாவும் சக மனிதன் இந்த பூமியில் இந்த பூவிலகில் பிறந்த மனிதனை தாக்குகிறார்கள். கடல் கடந்து வருகிற குழந்தைகளை திருப்பி அனுப்புகிறார். அதுபோல் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் உண்டா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற சொல் பிறப்பதற்கு முன்னால் வேறுள்ள உருவையெல்லாம் மானுடம் வென்றதம்மா என்ற மகத்தான சொல் பிறந்த பூமி இந்த பூமி. எனவேதான் நாமும் நம் நம்புகிறோம், எந்த கருத்தையும் பின்னுக்கு தள்ளி கம்யூனிஸ்ட் கருத்தியலும் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிகாரத்திற்கு இந்த மண்ணில் வரும் என்கிற நம்பிக்கையே இந்த தமிழ் பூமியிலிருந்து நமக்கு ஏற்படுகிறது. இது போல அனுசரிப்பு பூமி பூமி இல்லை, பிறரை ஏற்கிற பூமி இல்லை, பிறரை மதிக்கிற பூமி இல்லை. தமிழ் கூறுகளிலே அந்த கலாச்சாரம் உண்டு. எனவேதான் எங்கேயும் கம்யூனிசம் இங்கே வெல்லும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நாகரிகத்தில் பண்பாட்டில் சிறந்த தமிழ் மக்கள் சிந்தனையில் கரங்களில் கம்யூனிஸ்ட் பேரியக்கம் வெற்றி பெறவில்லை என்றால் உலகில் அது வேறு எங்கு வெற்றி பெறும்? எனவே நல்லிணக்கத்தின் தொட்டிலாக இருக்கிற, நாகரிகத்தின் திறவாக இருக்கிற தமிழ் மண்ணில் கம்யூனிஸ்ட் கட்சி வாகை சூடும், இந்தியாவில் வாகை சூடும் என்கிற நம்பிக்கை தமிழ் கலாச்சாரத்திலிருந்தே நமக்கு கிட்டுகிறது. எனவே தோழர்களே, நண்பர்களே, இந்த நூல் குறித்த வட்டமேஜை ஒரு உரையாடல், முதலாளித்துவம் அழிவின் மீது போர்த்திருக்கிற அச்ச போர்வைகளை அவரது எழுத்துக்கள் விளக்கி கேள்விகள் எழுப்புகிறது. எனவே முதலாளித்துவத்தை ஆக வலிமையான அந்த முதலாளித்துவத்தை எதிர்கொள்கிற கருத்தியல் சோசியலிச கருத்தியல். அது மார்க்ஸ் ஏங்கல்ஸிடம் இருக்கிறது. நான் முடிக்கிறேன். சூழலியல் சம்பந்தமான ஒரு தாக்குதல் நம் மீது இன்றைக்கு தொடர்கிறது. மார்க்ஸ் வர்க்க போருக்கு தந்த மதிப்பீடு, பங்களிப்பு, டெல்லியின் விடுதலை இயக்கங்களுக்கு தந்த மதிப்பீடு, சர்வதேசத்திற்கு தந்த மதிப்பீடு, பாட்டாளி வர்க்க சர்வதேசத்திற்கு தந்த மதிப்பீடு, சூழலியல் அரசியல், இயற்கையை காக்க வேண்டிய அரசியல் இருக்கிறது அல்லவா, அந்த அரசியலுக்கு தரவில்லை என்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. தவறு. கம்யூனிஸ்ட் அறிக்கைக்குள் அது இருக்கிறது. இது நமக்கான மனிதர்களுக்கான பூமி மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கான பூமி. நம்ம வந்து போகிறோம், அவ்வளவுதான். இது அடுத்த தலைமுறைக்கானது. நிகழ்கால மனிதர்கள் என்பதால் நாம் சூறையாட விட முடியாது என்கிறார் மார்க்ஸ். இந்த இந்த உலகத்தின் மானிடம் தான், நாம் தான் படைக்கிறோம், நாம் தான் உயிரினங்களை உயிரினங்களை காக்கிறோம், புவியை காக்கிறோம். ஆனாலும் இந்த புவி மீது சூறையாடலை செய்வதற்கு, நாசப்படுத்துவதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. நாமும் வந்து போகிற பொழுது அடுத்த சந்ததி தயாராக இருக்கிறது. எனவே மூலதனத்தை கொண்டு இயற்கையை சூறையாடுவது யார்? வரலாற்றில் சூறையாடியது யார்? காலனி செய்தது யார்? ஏகாதிபத்தியம் தான், பாசிசம் தான். மனிதர்களும் அச்சப்படுகிற யுத்தங்களை நடத்தியது எது? பாசிசம், ஏகாதிபத்தியம். உலகில் ஒரே ஒரு அரசு தான் தான் ஆட்சிக்கு வந்தவுடன் யுத்தத்திலிருந்து விலகிக் கொள்கிறோம். யுத்தம் கோழைகளின் செயல் என்று ஸ்டாலினிலிருந்து முதல் கையெழுத்தை வரலாற்றில் லெனின் மட்டும்தான் போட்டார். யுத்தத்திற்கு எதிரான முதல் முழக்கம் தோழர் லெனின் முழக்கம். நாம் இன்றைக்கும் சமாதானத்தின் பக்கம் நிற்கிறோம், யுத்தத்தை வெறுக்கிறோம். யுத்தம் ஒட்டுமொத்த சூழல், இயற்கை சூழலை அழிக்கிறது, மானுடத்தை அழிக்கிறது, எதிர்காலத்தை அழிக்கிறது. எனவே இந்த தொழில்நுட்பம் அது போன்ற யுத்த முறைகளுக்கு, யுத்த சிந்தனைகளுக்கு சென்றுவிடக் கூடாது. சென்று விடாமல் தடுப்பதற்கு உலகம் இடது பக்கம் திரும்ப வேண்டும், மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின் தீர்ப்பால் திரும்ப வேண்டும் என்று அங்கே உறுதியாக நின்று இவர் எழுப்புகிற ஒவ்வொரு கேள்வியும் சரித்திரத்தில் வெற்றி பெறும், வாகை சூடும். நீங்கள் இன்னும் எழுதுங்கள். கம்யூனிஸ்ட் கட்சியின் லட்சக்கணக்கான தோழர்களின் சார்பில் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தோழர் பாலச்சந்திரன் அவர்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் பாலச்சந்திர அருமை தோழர் ஓடை துரையரசன் மேடைக்கு வா. ஓடை துரையரசன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறார் சிறப்பு செய்யப்படுகிறார் தோழர் காம். இப்பொழுது தோழர் பாப்பா ரமணி அவர்கள் மூவி அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசினை அமைப்புகளின் சார்பாக வழங்குகிறார்.